புழுங்கல் அரிசி உடம்புக்கும் குளிர்ச்சி, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் நூறு ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு பாசிப்பயிரை லைட்டாக வறுத்து ஒன்று ரெண்டாக உடைச்சது. இப்படி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம் மாதம் ஒரு முறை. இது கால் பங்கு நல்லா கழுவி களைஞ்சிட்டு மூன்றரை பங்கு தண்ணி, அரிசிக்கு மட்டும் கணக்கு எடுத்துக்கோங்க. அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் கடலெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூனே விடுறேன், அதாவது பெரிய ஸ்பூனில். கடுகு உளுந்து தாளித்து வருது. பெரிய வெங்காயம் நான் ஒரு கைப்பிடி போடுறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கலாம், இல்லை ரெண்டும் கலந்துமே போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தான் ஜீரகம் போடணும், அப்போ தான் கருகாது. ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, ஒன் பை ஒன்னாக போடுங்க. கருவேப்பிலை இதெல்லாம் அப்படியே ஒரு முப்பது சதவீத அனலில் ஒன் பை ஒன்னாக போட்டு அப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கலாம். பாசிப்பயிறு பருப்பு போட்ட எந்த ஐட்டத்துக்கும் தக்காளி நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா தான் ருசியை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நார்மல் தக்காளி ரெண்டு போட்டிருக்கேன் நூறு அரிசிக்கு. சாதத்துக்கு தேவையான கல் உப்பை போட்டு நல்லா பெரட்டி கொடுத்து ஒரு மூடி போட்டு சும்மா மூடி வைப்போம் ஒரு ஒன்றரை நிமிஷம். நல்லா கத கதன்னு கரைஞ்சி வந்துடும் தக்காளி. ஒரு பச்சை மிளகாய் போட்டோம் இல்லையா, கொஞ்சம் பெருங்காய பொடி, ஒரு அரை டீஸ்பூன் வரமிளகாய் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி. ஒரு முப்பது செகண்டு கிளறுனா போதும், தொக்கு போல் வந்துருச்சு. இந்த இடத்துல நான் ஒரு அரை டீஸ்பூன் நெய் விடுறேன். நீங்கள் முன்ன பின்ன குழந்தைகளுக்கு கொஞ்சம் அதிகமாக கூட விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த மூன்றரை பங்கு தண்ணி போட்டு வச்சுருந்த அந்த அரிசி பருப்பு கலவையை போட்டுக்கிறோம். நான் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை ஒரு பத்து போடுறேன். இது ஆப்ஷனல் தான். நல்லா முப்பது சதவீத அனலில் ஒரு விசிலும் அஞ்சு நிமிஷம் சிம் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் அந்த மாங்காய் சம்பல் போட்டிருக்கேன். இது ரொம்ப புளிப்பாக அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு மேட்சாக மாங்காய் சீசன் கிடைக்கும் காலங்களில் இதை செய்யலாம். இதனுடைய பதிவு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் இல்லை கமெண்ட்டில் பின் பண்ணி விடுறேன். இப்போ ஒரு விசில் அஞ்சு நிமிஷம் கழித்து இது சாதம் நல்லா விசில் அடங்கி வந்துருச்சு. பாருங்கள், இப்படி உதிர் உதிராக, ஆனால் நல்லா வெந்து இருக்கும். வயதானவங்களுக்கும் செரிக்கும், சிறு பிள்ளைகளுக்கும் நல்ல செரிமானமாகும். நல்ல நார்ச்சத்து உள்ளது. இதை வாரம் ஒரு முறை சேர்த்துக்கும் போது நல்லா மலமிளக்கியாக செயல்படும். நான் ஒபி உடல் எடை குழந்தைகள் இருந்தாங்கன்னா கூட இதை வாரம் ஒரு முறை சாப்பிடும்போது கொஞ்சம் ஒபியாக இருக்க குழந்தைகளுக்கு கூட ஒரு கட்டுப்பாடு இது இதனுடைய பங்கு அப்படி தரும்.
இந்த பாசிப்பயிறு சாதம் நீங்கள் சாப்பிடும்போது நமக்கு ஃபுல் புரோட்டீன் கிடைக்கும். இப்போ இந்த குழந்தைகளுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு, இல்லை நம்மளை போல் பெரியவங்க எல்லாருக்குமே நம்மளோட நம்மளோட உடம்போட அந்த செல்லு, உயிரினுடைய செல்களே புரோட்டீனால் ஆனது. அப்போ புரோட்டீன் நம்ம தினமுமே எடுத்துக்கிறது மாவுச்சத்தோட, கார்போஹைட்ரேட்டோட. அப்போ இந்த புரோட்டீன் ரொம்ப நமக்கு முக்கியமாக இருக்கிறதால இந்த பயிரை, பாசி பயிரை கொஞ்சம் அது ஒரு மாதிரி வழுவழுப்பு உள்ளது, அது நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த பாசிப்பயிறு சாதம் நீங்கள் ஒரு முறை செய்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா, வாரம் ஒரு முறை புதன்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த குழந்தைகள் கூட புத்திசாலி குழந்தைகளாக உங்களுக்கு அவங்க நல்லா படிப்பாங்க. புதனுடைய அந்த அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும். அதனால் புதன்கிழமைகளில் அப்படி வாரம் ஒரு நாள் இந்த பயிரை வச்சு சாதம் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் ரொட்டீனாக நீங்கள் இதை வழக்கமாக வச்சுக்குவீங்க.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.